ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு இலவச மின்சாரம் வழங்குவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு இலவச நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் விவசாயிகளின் நீர் பாசனத்திற்காக இலவச மும்முனை மின்சாரமானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரமானது சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு மற்றும் இலவச பிரிவு அப்படின்னு பல்வேறு விதங்களில் வழங்கிட்டு வர்றாங்க. இந்த கனெக்ஷனானது 10,000, 25,000, 50,000 என்ற பிரிவுகளிலும் கிடைக்கிறது. மற்றும் தற்போது 5 HP அளவுள்ள மோட்டாருக்கு மின் இணைப்பு வழங்க 2.5 லட்சமும், 7.5 HP அளவுள்ள மோட்டாருக்கு மின் இணைப்பு வழங்க 2.75 லட்சமும், 10 HP மோட்டாருக்கு மின் இணைப்பு வழங்க 3 லட்சமும், 15 HP மோட்டாருக்கு மின் இணைப்பு வழங்க 4 லட்சமும் கட்டி நீங்கள் தட்கல் முறையிலே மின்சாரம் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் உங்களோட மாவட்டத்தில் உள்ள வேளாண் விரிவாக்க மையத்தில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் SC ST பிரிவினர் வந்து தாட்கோ வெப்சைட்டில் போய் 90% மானியத்திலையும் இந்த மின் இணைப்பினை பெற்றுக்கொள்ள முடியும்.